ஆமா, ரெண்டுமே நாட்டுக்குட்டி.
கண்கருப்போட ஒருத்தன் இருக்கானே,
ஆமா, இது கண் கருப்புனே.
நல்லா ஆட்டின்னு இருக்க நெத்தியில.
ஆமா, ஆட்டிட்டு ரெண்டுமே சண்டை கடாயி.
ஆ
பொட்டுக்குட்டி ரெட்டை குறுக்கம்னே. ரெட்டை குறுக்கம் இடுப்பு அகலமா இருக்குங்க, சண்டைக்கு யூஸ் பண்ணுவாங்கண்ணே. நல்லா பாத்தீங்கன்னா குட்டி 7 மாசம் தானே.
ஆ
7 மாசம் 2 பல்லு வந்துருக்கு. ஆமா, இந்த இதுக்கு 2 பல்லு தானே.
ஆ சரி, ஒரே ஒரு தாய் பிள்ளையா?
ரெண்டுத்துக்கும் தாய் ஒண்ணு தானே. ஆமா ஆமா, ஒரு தாய் பிள்ளை.
ஆ, வாங்கியிருக்கீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
தாப்ப 2 தாய் ஒண்ணுண்ணே. இதை விற்க கொண்டு வந்துருக்கண்ணே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
ஆமா, கோயில்பட்டி சுப்பிரமணியபுரம் வந்துருக்கோம்.
என்ன விலை சொல்றீங்க, எப்படி கேக்குறாங்க?
அண்ணே, ரெண்டும் சேர்த்து 60 ரூபா சொல்றோம்ண்ணே. நான் வந்தா குறைச்சு கொடுக்கலாம். 55னா கொடுத்துறானே. 55 53னா கண்டிப்பா கொடுத்துறானே.
33 நாளும் கையில கொடுத்துடலாம். எது வரைக்கும் வந்திருக்காங்க?
ஆமா, 53னா 40 45 இப்படி தானே வராங்க. 45 40 கட்டாது.
கரெக்டா, அது ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமா, ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்கு.
இட மதிப்பு கறி இடம்லாம் எவ்வளவு இருக்கும்?
சேர்த்து எப்படி பார்த்தா 85 கிலோ வரும் ரெண்டும் சேர்த்து.
ரெண்டும் சேர்த்து 85 கிலோ கறி வந்துருமா?
ரொம்ப 85 கிலோ வரும். விலைக்கெல்லாம் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வாங்கி வைக்கலாம் கிடையாது.
ஆ,
வெறும் புல்லுலேயே தான் மேய்ஞ்ச குட்டினே. கொம்பு ரெண்டுக்குமே உருவி விட்டுருக்குனே.
இன்னைக்கு எப்படி இருக்கு சந்தை உங்களுக்கு?
நீ சந்தை கொஞ்சம் வியாபாரம் கொஞ்சம் டல்லு தானே. நான் எதிர்பார்த்த மாதிரிலாம் கிடையாது.
வாங்கிருக்கீங்க?
கோயில்பட்டி நம்மளுக்கு 10 குட்டி வாங்கணும் வந்திருக்கோம். இப்போ தான் 2 பிடிச்சிருக்கோம்.
ரெண்டு தான் பிடிச்சிருக்கீங்க, ரெண்டு தரமானதா இருக்கு.
அண்ணன் 8 பிடிக்க வேண்டியிருக்கு.
சரி, இந்த குட்டியை எப்படி செலக்ட் பண்ணீங்க?
இது இவரை பார்த்தோன்னே இவரை வச்சு அந்த குட்டி நல்லா இருக்குன்னு பிடிச்சாச்சு.
ரைட்டு.
ஆமாம், இது ரெண்டும் 34,000 ரூபாய்க்கு முடிச்சது.
இது ரெண்டும் என்ன விலையில முடிஞ்சது, என்ன சொன்னாங்க? ரெண்டும் சேர்த்து 34,000.
ஆமாம்,
இது ரெண்டும் எவ்வளவு எடை வரும் கறி எடை?
என்ன 5 5 30 கிலோ. இப்போ எங்களுடைய பண்டிகை குர்பான் கொடுக்கறதுக்காக
ஆமா சொல்லுங்க.
ஆ,
நாங்கள் இந்த அல்லாவுக்காக இந்த குட்டியை நான் பிடிச்சிருக்கோம். நாங்கள் 40 42 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
நல்லா பொட்டுக்கிடா, வீட்டு வளர்ப்பு.
ஆமா ரெண்டு. ஆமாய்யா.
பல்லுலாம் போட்டா போடலையானே?
பல்லு ஒண்ணுக்கு போட்டுக்க ஒண்ணு போடலையா.
ரைட். இதெல்லாம் எத்தனை ஒரு வருஷம் ஆயிட்டா ஆகலையா?
ஒரு வருஷம் ஆயிட்டுது. இங்கே இதே சந்தையில் வாங்கினது.
இதே சந்தையில வாங்கினது.
வளர்ந்து மேய்ச்சலுக்கும் போகும், வீட்லேயே காயெல்லாம் வெட்டி வைக்கிறது, இறவு கட்டுறது எல்லாம் உண்டு.
ம் ம். இல்லை, இதுக்குன்னு ஸ்பெஷலா தீவனங்கள்லாம் சொல்றாங்கல்ல.
தீவனம் வேற ஒன்றும் கிடையாது.
ம்.
பருத்தி கொட்டா தவிடு வைக்கிறது.
சரி, என்ன விலைன்னா சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் 60 சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இரண்டும் சேர்த்து 60,000 சொல்ற விலை.
60. ஆமாம் சார். ஆமாம்
மக்கள் வியாபாரிகள் கேட்டாங்களா?
ஆமாம், கேட்காங்க. அவங்க கம்மியாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு 55னா கொடுத்துடலாம்னு இருக்கிறேன்.
தூரத்துல இருக்காங்க. இப்ப ரெண்டும் சேர்த்து கறி எடை எவ்வளோ இருக்கும்?
ரெண்டும் சேர்ந்து 60 கிலோ வரும். தாராளம் 60 கிலோ வரும்.
என்ன விற்க கொண்டு வந்தீங்களா, வாங்கியிருக்கீங்களா?
விக்க கொண்டு வந்தோம் சார்.
சரி,
விக்க விலை இல்ல.
விலை இல்லைன்னா என்ன சொன்னீங்க, எப்படி முடிஞ்சது?
25
25 சொல்லி 23 ரூபா வரைக்கும் வந்திருக்கு.
3 ரூபா
23 வரைக்கும் வந்துட்டுல,
வந்துருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நுப்பாட்டி பார்த்தா 18 ரூபாய்க்கு கேட்காங்க, இறக்கிட்டாங்க.
மறுபடியும் கீழே இறங்கிட்டு. சரி, அப்போ என்ன விலை வந்தா கொடுத்துருப்பீங்க?
நாங்க வந்து 24 ரூபா நாங்க கொடுத்துருக்கோம்னு பார்த்தேன்.
சரி,
வழி இல்ல, வீட்டுக்கு கொண்டு போறோம் சார். ஆடு சம்பளம் இருக்கு சொல்லுங்க.
ஆ
பக்கரி பண்டிகைன்னு கொண்டு வந்தோம்.
சரி
நாங்க ஏமாத்தத்தோட போறோம், வருத்தத்துல போறோம்.
சரி சரி, வருத்தப்படாதீங்க, வித்துருவோம்.
எங்களுக்கு இன்னைக்கு 1000 ரூபாய் செலவு.
இப்போ என்ன நல்ல அட்டகாசமான கடா ஒன்று பிடிச்சிருக்கீங்களா?
ஆமாண்ணே ஆமாண்ணே,
கொம்புலாம் பார்த்தா பிரம்மாண்டமா இருக்கு. என்ன விலைக்கு முடிஞ்சது, எதுக்காக வாங்கியிருக்கீங்க?
நான் போன வருஷமே கேட்டேனே.
சரி சரி,
போன வருஷமே 4 புள்ளா இருந்துச்சு. இன்னைய வரைக்கும் ஐயாட்ட கேட்டுக்கிட்டே இருப்பேன். வர வட்டம்லாம் எனக்காண்டி அவர் கம்மியாக கொடுத்துருக்கிறாரு.
ம் ஆ சரி,
35,000 விலை சொன்னார், 29,000க்கு கொடுத்துருக்கிறாரு.
29,000.
ஆமாம்,
என்ன தேவைக்காக? பக்ரீத்து தானா?
இது வளர்ப்புக்கு தானே போத.
வளர்ப்புக்கா?
ஆமாம் ஆமாம், பண்ண இல்லைண்ணே, முட்டுக்குண்ணே சண்டைக்கு.
ஆடு வச்சிருக்கீங்களா அப்ப நிறையா? ஆ முட்டுக்காக. முட்டுக்குன்னா எப்படிலாம் பார்த்து வாங்குனீங்க இதை?
கொம்பு லட்சணம், முக லட்சணம், குறுங்காலு குறுங்கழுத்து,
சரி. ஆ, குறுங்கால் குறுங்கழுத்து. முட்டு கடை வளர்க்குறதுல அப்படி என்ன உங்களுக்கு ஆர்வம்?
ஒரு ஆசை தானே தமிழ் பண்பாடு, அது ஒரு ஆசை தானே.
ஆ ம், ஆசை.
ஆமாம்
ஆசைக்கு விலை கிடையாதுன்னு சொல்லுவாங்களே, உண்மைதானா?
ஆமாம்.
வாங்கி போகிறமே சாத்தூர் ஏரியாவில் ஒத்தெழுந்து வந்தேன், இங்கே வாங்கி போகிறேன்.
வாங்கிட்டு போறீங்க.
இது பொட்டுக்கிடாயி, நல்ல சாதி ரகம்.
சரி. ம் ம்.
அதை பற்றி நான் ஆட்டுக்காக ஆசைப்பட்டு வாங்கிட்டு போகிறேன்.
ஆட்டுக்கு
தாய் கிடாய்க்கு கலரு, நிறம், கொம்பு, தலை, காலு, சித்திரம் எல்லாம் பார்ப்போம்.
எல்லாம் கரெக்டா இருக்கு.
இருக்கு.
சரி, இதெல்லாம் எத்தனை பல்லு கிடா?
பல்லு 4 பல்லு கிடாய்.
என்ன விலை சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
40 ரூபா சொன்னாங்க.
ம்,
நான் 25 30 ரூபாய்க்கு முடித்தேன்.
25 கேட்டு அப்புறம் 30 ஆயிடுச்சு. எத்தனை ஆடுகளுக்கு இது தாங்கும்? உங்ககிட்ட எத்தனை ஆடு கிடக்கு?
ஒரு 50 ஆட்டுக்கு தாங்கும்.
நல்ல பிரைட்டா இருக்க குட்டி.
ஆமாண்ணே.
வீட்டு வளப்பா?
வீட்டுல குட்டி வாங்கி 10 மாசம் தானே ஆகுது. இல்ல இப்பதான் 2 வேல் போட்டிருக்கு.
2 பல்லு போட்டிருக்கு.
ஆ, நாங்க வாங்கல 4 மாச குட்டியில வாங்கணும்.
சரி, நீங்க வாங்கினது எப்ப வாங்குனீங்க, எப்படி?
வாங்கல 6 ரூபாய்க்கு வாங்கணும்.
இப்ப 10 மாசம் வளர்த்துருக்கு.
10 மாசம் வளர்த்துருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
சொல்ற விலை 35 ரூபா.
ஆ
அவங்க வியாபாரி கேட்டு போயிருக்காங்க.
சரி,
போயிட்டு வரேன் போயிட்டு வரேன்னு போயிருக்காங்க. வந்தாதான் தெரியும்.
எவ்வளவு கேட்டிருக்காங்க?
25 வரைக்கும் கேட்டிருக்காங்க.
35 25, ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்க.
ஆமா, டிஃபரன்ஸ் இருக்கு. அதனால கொடுக்கல.
ஆ
கேட்டு வரவும் நெருக்கி வரவும் கொடுத்துருவாங்க. கிடாய் வந்து 30 ரூபாய்க்கு மேல அவ்வளவு குறையாது.
ஆ
இளங்கால கிடாய் தான். இப்பதான் பல்லு போட்டு இப்பதான் போட்டது.
ம்
வீட்டுல தனக்கு அது வாட்டு தின்ன கிடாய். ஒத்த வளர்ப்பு தான். ஒரு ஆசைக்கு வளர்த்து வாரத்துக்கு ஒரு தடவை குளிக்க ஊத்திடுவோம்.
பக்கத்து.
இப்போ வீட்டுல கொஞ்சம் சேட்டை செய்து பிள்ளைகளை சின்ன பிள்ளைகளை முட்டை செய்ய அடுத்த ஆடுகளை முட்டை ஆரம்பிச்சு.
ஆ ஆ
சரி, அதனாலதான் விற்கணும்னு மனசு இல்ல.
ஆ.
இருந்தாலும் சரி சேட்டை செய்யுன்னு சொல்றதுனாலதான் கொண்டு வந்தேன்.
25 உருப்படி நீ கொண்டு வந்திருக்கீங்க. கழுகுமலை வியாபாரி. எல்லாமே பெரிய பெரிய சைஸ் கொண்டு வந்தீங்களா எப்படி? ரைட். இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடாண்ணே நீங்க பிடிச்சிருக்குது? 3 வருஷத்துக்கு கிடா. இது ரெண்டும் என்ன விலைக்கு கொடுத்தீங்க? ரெண்டும் சேர்த்து 30,000. பக்ரீத்துக்கு தான் போதா எப்படி?
சாத்தூர் மேட்டுப்பட்டி விற்க தான் கொண்டு 75,000 நான் 30 ரூபாய்க்கு.
இல்லை விற்க கொண்டு வந்தீங்களா எப்படி? ஆ, நீங்க வாங்கினது 75?
75,000 ரூபா நாங்கள் வாங்கி 2-3 வருஷம் ஆச்சு.
சரி, எதுக்காக வாங்குனீங்க நீங்க?
ஆட்டுக்காக வாங்கினது.
சரி, இப்போ இதுக்கு பல்லு எப்படி?
பால் சேர்ந்துருச்சு.
சரி, இப்போ என்ன விலை சொல்றீங்க, என்ன விலை கேட்குறாங்க?
நாங்கள் 50 ரூபா சொல்கிறோம்.
சரி,
60 ரூபா 35 40 கேட்டு போகிறாங்க.
40 வரைக்கும் வந்திருக்கு. இன்னும் எவ்வளோ எதிர்பார்க்கீங்க?
நாங்கள் ஒரு 50,000 வரும் நினைக்க 25,000 ரூபா போகலாம் ஓட்டி போட்டு நினைக்கிறோம்.
ஆ ஆ.
அதுக்கு வர மாட்டேங்கிற.
கறி இடம்னா எவ்வளோண்ணா இருக்கும்?
50 கிலோ இருக்கும்.
அண்ணா எத்தனை குட்டிகள் கொண்டு வந்திருக்கீங்க? 25. எந்த ஊர்ல இருந்து வரீங்க? கோயம்புத்தூரா? ரொம்ப தூரமா இருந்த மாதிரி இருக்கு.
ஆமாங்க, 350 கிலோமீட்டர் இருந்து மெனக்கெட்டு வந்திருக்கோம்.
சரி, இதெல்லாம் எங்க வாங்கினது?
இதெல்லாம் மேலப்பாளையத்தில் வாங்கினதுங்க.
வாங்கினது இப்போ பக்ரீத்துக்குன்னு ஸ்பெஷலாக வாங்கி வளர்த்துருக்கீங்க.
1.5 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. வாங்கி வளர்க்குறோம்.
சரி, இதெல்லாம் 25 குட்டினா எல்லா குட்டியும் சேல்ஸ் ஆகிட்டா மற்ற குட்டிலாம்? சரி, இதெல்லாம் என்ன விலையில கிடக்கு? 22,000 ஆவரேஜ். நீங்க கொண்டு வந்திருக்கீங்க விற்கிறதுக்கு. 35 ரூபா சொல்றீங்க. ஆ, எவ்வளோ கேட்குறாங்க? 28 வரைக்கும் கேட்குறாங்க. என்ன விலை வந்தால் கொடுக்குறாப்புல இருக்கீங்க? 30. எத்தனை வருஷத்துக்கு குட்டி? பல்லுலாம் எப்படின்னு இருக்கு? 6 பல்லு. எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க? ஆ, எப்படி இருக்கு விற்பனை? சும்மா நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை.
அண்ணா எந்த ஊர்லேருந்து வரீங்க? அழகர் கோயில், மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க. குட்டி வாங்க வந்தீங்களா விற்பனை கொண்டு வந்தீங்க? விற்பனைக்குன்னு அங்கேருந்து இங்கே கொண்டு வந்திருக்கீங்களே, எப்படி? அங்கே ரெண்டு சந்தையே இருக்க, இங்கே வாங்கின குட்டியா? மூணு என்ன விலை சொல்கிறீங்க? மூணும் சேர்த்து 60,000. ஒரு குட்டி 20,000 சொல்லிட்டு இருக்கீங்க. என்ன விலை வரைக்கும் வந்திருக்கு? என்ன விலை வந்தால் கடைசியாக கொடுக்கலாம்? ஒரு குட்டி 18,000னா கையில் கொடுத்துடலாம். ரைட். இட மதிப்புலாம் என்னென்ன இருக்கும்? அதெல்லாம் சந்தையில் வந்து நல்ல டாப், நல்ல உயரம் வெள்ளாட்டு கிடா. ஏன்னா இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கிடா? எப்படி? 3 வருஷத்துக்கு கிடா. பல்லுலாம் எப்படின்னு இருக்கு? பல்லு சேர்ந்துட்டு. என்ன விலை சொல்றீங்க? 50,000 சொல்கிற விலை. சரி, என்ன விலை வரைக்கும் கேட்டிருக்காங்க? 45 கேட்டாங்க. சரி, 45 நீங்கள் குறைச்சிருக்கீங்க விலைய, கேட்கல. என்ன விலை வந்தால் கொடுக்குறாப்புல ஒரு ஐடியா இருக்கு? 45. கறி மட்டும் எவ்வளோ இருக்கும்? 45 கிலோ கறி.
தேவாரம் தேனி மாவட்டத்தில் வரோங்க.
ரைட்டு. ஆடுகள் வாங்க வந்தீங்களா எப்படி? பக்ரீத்துக்கு வாங்க வந்தீங்களா, விற்க வந்தீங்களா?
இல்லைங்க, நாங்கள் வந்து கசாப்படை போட்டிருக்கோம்.
சரி.
வாரம் வாரம் வருவோம். எவ்வளோ ரேட்டோ அது தெரிஞ்சா வருவோம்.
வெள்ளிக்கிழமை தான் வருவீங்க.
வெள்ளிக்கிழமை வருவோம்.
சரி, எவ்வளோ ஆடுகள் வாங்கியிருக்கீங்க?
இப்போதைக்கு ஒரு 35 ஆடு வாங்கியிருக்குங்க.
35 குட்டிகள் வாங்கியிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்படி இருக்கு இன்னைக்கு பக்ரீத்தை ஒட்டி இது கடைசி சந்தை அப்படிங்காங்க?
எங்கே அனல் பறக்குது.
விலைகள்லாம் பயங்கரமா இருக்கா?
ஆமாம், அனல் பறந்துட்டு இருக்கு அப்படியே.
என்ன விலை போய்கிட்டு இருக்கு ஒரு கிலோ கறி ரேட்டுன்னா? நம்ம கசாப்பு கடை.
கறி வந்து நாங்கள் எப்பயுமே வந்து 700 ரூபா தனிக்கறி, எலும்பு கறி 600 போட்டுட்டு இருக்கோம்.
ஆ ஆ நீங்க போடுறது இங்க வாங்க முடியுதா?
ஆமாம், இங்கெல்லாம் நீங்கள் எங்கே வாங்க முடியுது? ஏதோ மக்கள் நாங்கள் பொறுத்து போட்டு வரோம், நாங்கள் அதே பின்பற்றி வரோம் நாங்கள் எப்பயுமே.
தம்பி எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
வடகரா, தென்காசி மாவட்டம் வடகரா.
வடகரை தென்காசி. வடகரை தென்காசியில இருந்து ஏகப்பட்டவர் வரீங்க.
நம்ம ஊர்ல இருந்தா கடை அதிக பேர் வாங்குவாங்க. அதனாலதான் எட்டயபுரத்தை நம்பி நாங்கள் வரோம். வடாரில இருந்து ஒரு மாசமாவே பார்க்கலாம்.
கிட்டத்தட்ட 3 வாரமா பாக்குறேன்.
நம்ம வந்து எட்டயபுரம் சந்தை இல்லாட்டாலும் வீட்டுக்குனாலும் போயிட்டு எங்க ஊருக்காரங்க வேணும் வந்துருவாங்க. சந்தையை நம்பிலாம் வர மாட்டாங்க.
ம் ம்
எங்க ஊருக்காரங்க வடாரக்க பொறுத்தளவு வீட்டுக்கு போய் டேரக்டா வேணும்.
ம் இன்னைக்கு எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி?
இன்னைக்கு 6 வண்டி போயிட்டு இப்போ 8வது 7வது வண்டி 8வது வண்டி நிக்கி. அது இப்போ 2 ஃபுல்லாக ஆனோன்னு போயிட்டு மறுபடியும் நைட்டும் வருவோம் நாங்கள்.
இன்னைக்கு
28 ரூபாண்ணே.
28, அது
ஆமாண்ணே. இது 32ண்ணே.
32?
ஆமாண்ணே.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
நம்ம வியாபாரி தானே, கறி கொடுக்கணே.
ம் கறிக்கு கொடுக்குறக்காண்டி. எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமாண்ணே. கறி போனால் எப்படி 80 கிலோ வரும்ண்ணே. ரெண்டு சத்து 80 வரும்ண்ணே.
ரெண்டும் சேர்த்து? ரெண்டும் சேர்த்து 80 கிலோ கறி.
ஆமாண்ணே.
எந்த ஊருக்கு போகுது?
நம்மளுக்கு ராம்நாடு போகுதுண்ணே.
ரெண்டும் சேர்த்து 50,000.
ஆமா ஆமா, ரெண்டு பேருக்கு கடாய்.
மயிலம்பாடி. நல்ல கொம்பு கிடா. எத்தனை வருஷத்துக்கு கிடா? 2 வருஷத்துக்கு கிடா. நீங்க தான் கொடுத்துருக்கீங்க?
ஆமா.
அவங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
ஆமா.
சரி, பக்ரீத்துக்காக.
ஆமா.
இட மதிப்புன்னா என்னென்ன வரும்?
இட மதிப்பு ஓணம் 30 கிலோ வரும்.
ஒவ்வொன்றும் 30 கிலோ, 60 கிலோ கறி மட்டும் வந்துடும்.
ஆமா ஆமா.
ரைட். இன்னைக்கு எப்படி இருக்கு உங்களுக்கு வியாபாரம்?
எங்களுக்கு வியாபாரம் இருக்கு, பொதுவா இருக்கு.
பொதுவான பக்ரீத்துக்கு பயங்கரமா விற்கும் நிறைய.
பயங்கரமா விக்கிறதுக்கு எங்க விக்குது? விக்கலையே.
பத்திரிகையில பயங்கரமா போட்டு விட்டுருக்காங்களே.
இல்ல இல்ல, அவ்வளவு பயங்கரமெல்லாம் இல்ல.
எத்தனை குட்டிகள் கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
21 ஊட்டி கொண்டு வந்தோம்.
21 குட்டிகள், வளர்ப்பு குட்டிகள்.
ஆமா ஆமா.
இதுல பொட்டை குட்டிகள் கிடக்கா எப்படி?
இல்லை, எல்லாமே கடா குட்டி தான்.
இதெல்லாம் எத்தனை மாச குட்டிகள் இருக்கும்?
3 மாசத்து குட்டி.
எல்லாம் பட்டியல உள்ளதோ இடையில உள்ளதோ அப்படியே கொண்டு வந்திருக்கீங்க.
ஆமா. இல்லை, கடையில் உள்ளதை கொண்டு வந்திருக்கோம் அப்படியே.
சரி, வாங்குறதா இருந்தா எத்தனை மாச குட்டியெல்லாம் வாங்கினா நமக்கு?
3 மாச குட்டியை வாங்கணும்.
3 மாச குட்டின்னா தனியா இற கடிக்குமா?
ஆமா, ஏற கடிக்கும், நல்லா ஏற கடிக்கும்.
சரி, இதெல்லாம் ஜோடி என்ன விலை சொல்லிட்டு இருக்கீங்க?
ஆமா. ஜோடி வித்தாச்சு, 15,500ன்னு வித்தாச்சு.
ஜோடி 15,500.
ஆமா, 15,500ன்னு வித்தாச்சு.
ஒரு குட்டி வந்து 7,750?
ஆமா, 750. ஆமா.
எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை நிலவரம்?
இன்னைக்கு நல்ல பரவாயில்ல, நல்ல விலை.
உங்களுக்கு பரவாயில்லையா? எல்லாத்துக்கும் பரவாயில்லையா?
இல்லை, நம்மளுக்கு தான் பரவாயில்ல.
நிறைய பேர் வச்சுக்கிட்டு இருக்காங்களே.
எல்லாத்துக்கும் கொஞ்சம். ஆமா ஆமா, எல்லாத்துக்கும் கொஞ்சம் சுமாரா இருக்கு.
சுமாராக்கா?
நம்மளுக்கு கொஞ்சம் பரவாயில்லாம வித்துருக்கு.